திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது வீரபாண்டிய கட்டபொம்மன் அளவு கடந்து வைத்திருந்த பக்திக்கு ஈடு இணையே கிடையாது. தன் பக்தனின் மெச்சுதலை அங்கீகரிக்கும் விதமாக கட்டபொம்மன் மூலமாக சில அற்புதங்களை நிகழச் செய்திருக்கிறார். கட்டபொம்மன் தினமும் திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு பூஜை நிவேதனம் நடந்து முடிந்த பிறகே தன் மதிய உணவை உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். கட்டபொம்மனின் கோட்டை இருப்பதோ பாஞ்சாலங்குறிச்சியில். இங்கிருந்து அவ்வளவு தொலைவில் இருக்கிறது திருச்செந்தூர் முருகனாலயம். கோவிலில் முருகனுக்கு நிவேதனம் நடந்துவிட்டதை அவர் தெரிந்து கொள்ளும் விதமாக திருச்செந்தூரிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி வரை ஆங்காங்கே கல் மண்டபங்களை அமைத்தார். மண்டபத்தினுள்ளே வெண்கல மணிகளை பொருத்தினார். ஒவ்வொரு மண்டபத்திலும் சேவகர்களை நிறுத்தியிருந்தார். திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை நடந்து முடிந்தவுடனே திருச்செந்தூர் கோவில் ஆலய கோபுர மணி ஒலிக்கத் தொடங்குவது வழக்கம். இதைத் தொடர்ந்து அடுத்திருக்கும் மண்டபத்திற்கு இந்த மணி ஓசை கேட்கும். இதற்காக ஆறுமுகநேரி, ஆத்தூர், ஓட்டப்பிடாரம், பாஞ்சாலங்குறிச்சி உள்பட பல இடங்களில் மணிமண்டபம் அமைத்திருந்தார் கட்டபொம்மன். அந்த மண்டபத்திலிருக்கும் சேவகன் உடனே மண்டபத்தின் மணிக்கட்டை அவிழ்த்து மணியோசையை எழுப்புவான். இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு மண்டபமாக மணி ஒலித்து இறுதியில் பாஞ்சாலங்குறிச்சி மண்டபத்தில் மணி ஒலிக்கும். மேலும் திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் கட்டபொம்மனுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலிலிருந்து இலை விபூதி பிரசாதத்தை குதிரை வீரர்கள் கொண்டு வந்து கட்டபொம்மனிடம் கொடுத்து செல்வார்கள். விபூதி கையில் கிடைத்த பிறகே அன்றாட பணிகளை கட்டபொம்மன் துவங்குவார். திருச்செந்தூர் முருகன் கோவில் கோபுரத்தின் 7வது நிலையில் ஒரு மணி தொங்கவிடப்பட்டிருக்கும். இதனை கட்டபொம்மனே அமைத்து கொடுத்திருந்தார். இது பல வருடங்களாக ஒலிக்கச் செய்யாமலே இருந்து வந்தது. இந்த கோபுரத்திலிருந்தே மணி ஓசையின் மூலமே அடுத்திருக்கும் மணியை ஒலிக்க செய்து முருகனுக்கு நிவேதனம் ஆகிவிட்டது என குறிப்புணர்த்துவர். இயங்காமல் இருந்த இந்த மணியை முன்பு கோவில் கும்பாபிஷேகம் நடந்தபோது மீண்டும் ஒலிக்கச் செய்யப்பட்டது. தற்போது உச்சிக்கால பூஜையில் இந்த மணி ஒலிக்கிறது. மேலும் இவர் முருகன் மேல் கொண்டிருந்த பக்தியால் தன்னுடைய நெற்களஞ்சியத்திலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அன்னதானம் அளிக்க பல ஆயிரம் கோட்டை நெல்லை அனுப்பி கொண்டிருக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார் கட்டபொம்மன். குடிமக்களும் தன் வயல்களிலிருந்தே நெல்லை காவடியாக சுமந்து கோவிலுக்கு செலுத்தும் நடைமுறையும் கொண்டு வந்து பணித்திருந்தார். ஒரு சமயம் தன் மனைவிக்கு தங்க அட்டிகை ஒன்றை அன்பளிப்பாக வழங்க விரும்பி பொற்கொல்லரிடம் அதை தயாரிக்கும்படி சொல்லியிருந்தார் கட்டபொம்மன். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய முருகன், அந்த அட்டிகையை நீ எனக்கு தந்திருக்கலாமே என்றாராம். அட்டிகை தயாரான உடனேயே அதை எடுத்து போய் திருச்செந்தூர் கோவில் முருகனுக்கு அணிவித்து விட்டார்.
இன்னொரு சமயம் திருச்செந்தூர் மாசி திருவிழா நடந்து கொண்டிருந்தது. தேரோட்டத்திற்கு தேர் தயாராக நிற்கிறது. கட்டபொம்மன் வந்து வடம் பிடித்து கொடுக்க வேண்டும். ஏனோ அன்று கட்டபொம்மன் வர முடியவில்லை. சரி, நாமே தேரை இழுத்து விடலாம் என பக்தர்கள் தேரை இழுத்தனர். தேர் சிறிது தூரம்தான் உருண்டது. அதற்கு மேல் நகராமல் நின்றுவிட்டது. தேரின் சக்கரம் ஓரிடத்தில் பதிந்து நின்று கொண்டது. எவ்வளவோ பக்தர்கள் முயற்சித்தும் தேர் நகரவில்லை. இதற்கிடையில் கட்டபொம்மனுக்கு செய்தி கொண்டு சேர்த்து அவரும் இங்கு வந்து சேர்ந்தார். கட்டபொம்மன் தேர்வடத்தை பற்றி பிடித்தார். உடனே தேர் நகர்ந்தது. இதுபோல பல அற்புதங்களை கட்டபொம்மனின் மூலம் முருகன் அவரின் பக்தியை மெச்சி அருளியிருக்கிறார். கட்டபொம்மன் மூலம் இன்னொரு திருவிளையாடலை முருகன் நிகழ்த்தினார். தாமிரபரணி ஆற்றங்கரையில் முத்தாலங்குறிச்சி என்ற ஓர் அழகிய கிராமம் உண்டு. இங்கு கவிராயர் கந்தசாமி புலவர் எனும் புலவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவரும் மிக தீவிரமான முருக பக்தர். இவருக்கு இரு கண்களிலும் பார்வை கிடையாது. இவர் பாடும் பாடலை கேட்க முருகப்பெருமானே நேரில் வந்து விடுவாராம். அவ்வளவு ஆசை இவரின் பாடலின் மீது. ஒரு நாள் கவிராயர் கவி பாடிக் கொண்டிருந்தார். வெற்றிலை போடும் பழக்கம் இருந்து வந்தது. கவிராயர் வெற்றிலையை மெல்லும் போது அதன் எச்சில் முருகர் பரிவட்டத்தின் மீது பட்டுவிட்டது. அது திருச்செந்தூர் மூலஸ்தானத்தில் இருக்கும் மூலவர் பரிவட்டத்தில் தெரிந்தது. இதை கண்ட பட்டர் பதைபதைத்து போனார். இப்படி ஏற்பட்டது எப்படி என்று தெரியாமல் மனம் நொந்தார். அன்றிரவு பட்டரின் கனவில் முருகன் தோன்றி, பட்டரே, என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவன் முத்தாலங்குறிச்சி கவிராயர். அவரும் பார்வையற்றவர். அவருக்கு பார்வையளிக்க நான் முடிவு செய்துவிட்டேன். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிதோறும் என்னை தரிசிக்க அவர் நடந்தே வருவார். அவரை கூப்பிட்டு வந்து எனக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும் மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து அவர் ஒரு கண்ணில் ஒத்தி எடுப்பீராக. அப்போது அந்த கண்ணில் அவருக்கு பார்வை கிடைக்கும். மறுகண்ணை எப்போது முருகப்பெருமான் திறப்பார் என்று உங்களிடம் கேட்பார். அதற்கு அவரை பாஞ்சாலங்குறிச்சிக்கு போகுமாறு சொல். அங்கே என் பக்தன் கட்டபொம்மன் அவனுக்கு மறுகண்ணையும் திறப்பான் என்று கூறி மறைந்தருளி போனார். அடுத்த வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் வந்த கவிராயர் கடலில் நீராடிவிட்டு வந்தார். அவரை கண்டுபிடித்து முருகன் சந்நிதிக்கு கூட்டி வந்தார் பட்டர். முருகன் ஆணைப்படியே ஒரு பூவை எடுத்து கவிராயர் கண்ணில் வைத்து ஒற்றி எடுத்தார். பளிச்சென்று கண்ணில் பார்வை கிடைத்தது கவிராயருக்கு. இன்னொரு கண்ணில் பார்வை கிடைக்க நீங்கள் பாஞ்சாலங்குறிச்சிக்கு செல்லுங்கள், இது முருகனின் ஆணை என பட்டர் கூறி அனுப்பினார். இதன்படி பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்றார் கவிராயர். கவிராயரிடமிருந்து விவரம் தெரிந்து கொண்ட கட்டபொம்மன் வியப்பில் ஆழ்ந்தார். மறுகண்ணை திறக்க என்னிடம் முருகன் அனுப்பினாரா என்று கேட்டு வியந்து நெகிழ்ந்து போனார். உடனே ஜக்கம்மா கோவிலில் பூஜைக்கு ஏற்பாடு செய்தார். பின் கவிராயரை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு மறுகையில் உருவிய வாளுடன் கோவிலுக்குள் நுழைந்தார். உருவிய வாளுடன் கட்டபொம்மனின் நிலை கண்டு அதிர்ந்து போனார் கவிராயர். என்ன இது, உருவிய வாளுடன் கோவிலுக்குள் வருகிறீர்கள் என்று சினந்து கேட்டும் விட்டார். புலவருக்குத்தான் கோபத்திற்கு குறைவிருக்காதே, அதேபோல் கேட்டும் விட்டார். கோவிலின் புனிதத்தை அவர் சிதைக்கிறாரே என்ற ஆதங்கம் புலவருக்கு. ஆனால் கட்டபொம்மன் ஏதும் பேசாமல் ஜக்கம்மா தேவிக்கு அணிவிக்கப்பட்டிருந்த மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து கவிராயரின் மறுகண்ணில் வைத்து ஒற்றினார். என்ன ஆச்சரியம், மறுகண்ணில் அந்த கண்ணும் பார்வை பெற்றது. கவிராயர் ஆனந்தப்பட்டாலும் கட்டபொம்மனின் ஒழுங்கீனத்தால் மீண்டும் கோபப்பட்டார். நீ ஆணவம் பிடித்தவன், அதனால்தான் தேவியின் சன்னிதானத்திலும் அதிகார மமதியில் உருவிய வாளுடன் நிற்கின்றாய் என்றார். அம்மனை அவமதிக்கும் முன்னால் எனக்கு கிடைத்த இந்த பார்வை எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று கூறியவர் கட்டபொம்மனின் வாளை பிடுங்கி தன் கண்ணில் குத்திக் கொள்ள முயன்றார். புலவருடைய கரம் பற்றி தடுத்தார் கட்டபொம்மன். கவிராயரே, நான் ஆணவத்துடன் வாளை பிடித்து வரவில்லை. முருகப்பெருமானின் உத்தரவுப்படி என்னால் உமக்கு பார்வை வராது போனால் இந்த வாளால் என்னையே குத்திக்கொண்டு உயிர் துறக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் உருவிய வாளுடன் இருந்தேன் என்று நிதானமாக சொன்னார். கவிராயர் அப்படியே ஸ்தம்பித்து போனார். என்னது, உன் உயிரையே மாய்த்து கொள்ள நினைத்தாயா? நீ அல்லவா முருகனின் சிறந்த பக்தன்? என்னை மன்னித்து விடு கட்டபொம்மா, என்னை மன்னித்து விடு என்று கண்களில் நீர் ததும்ப கரங்கூப்பி சொன்னார். அப்போது முருகப்பெருமானின் அசரீரி கேட்டது. கவிராயரே, உமக்கு பார்வை தர வேண்டும் என்றால் முத்தாலங்குறிச்சியிலே பார்வை கொடுத்த பட்டரும் கட்டபொம்மனும் என் கடமைகளை செய்ய பிறந்தவர்கள் என உமக்கு உணர்த்தவே இந்த திருவிளையாடலை யாம் நிகழ்த்தினோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு கவிராயரும் கட்டபொம்மனும் நெருங்கிய நண்பர்களானார்கள். கவிராயரை பார்க்க கட்டபொம்மன் முத்தாலங்குறிச்சிக்கு வந்தபோது அவர் தாமிரபரணி ஆற்றின் கரையில் குதிரையை நிப்பாட்டிய இடம் தற்போது வீரபாண்டியன் கசம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அங்கிருக்கும் கோவில் அதுவரை முகில்வண்ண நாதராக திகழ்ந்த ஈசன் அதன்பின் வீரபாண்டீஸ்வரர் என அழைக்கப்பட்டும் வந்தார். தற்போது வீரபாண்டிய கசம் சிறு குட்டையாக மாறியிருக்கிறது. கட்டபொம்மன் உருவாக்கிய திருவிழா வழிபாடுகள் திருச்செந்தூர் ஆலயத்தில் அவரது வாரிசுகளால் இன்றளவும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இறைவன் நம்மூலமாக ஒரு திருவிளையாடல்களை நிகழ்த்த அருளுவதெல்லாம் சாதாரணம் கிடையாது. அவனை வணங்கிவிட்டோம் என்றிருப்போர்க்கெல்லாம் சாதாரண வாழ்வினை கழியும். அதைவிட ஒரு படி மேலே வந்து அவன் மீது பரிபூரண நம்பிக்கை வைத்து பாருங்கள். அவன் நம்மீது நம்பிக்கை கொணரும் பாத்திரங்களை நிகழ காரணமாவான். அவன் மீது உயிரை விட மேலான நம்பிக்கையை எவ்வளவு வைத்திருந்தால் கட்டபொம்மன் மீது முருகனுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கும். நம்மீது அவனுக்கும் நம்பிக்கை ஏற்படும் அளவிற்கு காரண காரியங்களை செய்ய துணிவோமாக.
கட்டபொம்மன் மன்னர்கள் திருச்செந்தூர் முருகனுக்காக அளித்த நிலங்கள் ஏராளம். அவை இன்றும் செந்தில் பண்ணை என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன. நிலங்கள் மட்டுமின்றி திருச்செந்தூர் முருகனின் தினசரி பூஜைக்காக உதயகாலம், உச்சிக்காலம், நயினார் கட்டளை, ஞானாபிஷேகம், நிறை அலங்காரம், நெய்வேத்தியம் போன்ற பல்வேறு பணிகளை உருவாக்கியிருந்தனர். தங்கள் சொத்துக்களிலிருந்து இந்த பணிகளை செய்ய ஏற்பாடு செய்திருந்தனர். இன்றும் இந்த பணிகள் தொடர்கின்றன. அதுபோல் கட்டபொம்மன் உருவாக்கிய திருவிழா வழிபாடுகள் திருச்செந்தூர் ஆலயத்தில் அவரது வாரிசுகளால் இன்றளவும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் கயத்தாரில் தூக்கில் போடப்பட்ட போது அவர் கடைசி வார்த்தையாக திருச்செந்தூர் முருகா என்றுதான் சொன்னார். கட்டபொம்மன் மன்னர்கள் போல திருச்செந்தூர் முருகன் மீது பக்தி வைத்திருந்த குடும்பத்தினர் பார்ப்பது அரிதிலும் அரிது. கட்டபொம்மன் வணங்கிய ஜக்கம்மா ஐம்பொன் சிலைகள் மற்றும் பல சிலைகள் திருச்செந்தூர் கோவிலில் காணலாம்.